الناس.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز.
آمين.
هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منك إلى روح سيدنا وسندنا وحبيبنا ومولانا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أصحاب البدريين والأحديين والخندقيين والتبوكيين وسائر الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى أرواح أوليائك الكرام من مشارق الأرض إلى مغاربها، ثم إلى أرواح آبائنا وأجدادنا وجداتنا وأقربائنا من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة.
آمين. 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 آمين.
اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم واكرم نزلهم وسع مدخلهم وأسلهم بالماء والثلج والبرد ونكهم من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس وأبدلهم دارا خيرا من دارهم وأهلا خيرا من أهلهم وزوجا خيرا من زوجهم وأبدلهم عذاب القبر وعذاب النار.
آمين. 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 آمين.
யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
எங்கள் மனைவி மக்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
எங்களை உருவாக்கிய உஸ்தாதுமார்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, உலக முஸ்லிம்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, இந்த பத்ரீன்களின் பொருட்டால் நாங்கள் கேட்கிறோம் ரப்புல் ஆலமீனே, எங்கள் எல்லோருடைய ஹலாலான ஹாஜாத்துக்களையும் நீ நிறைவேற்றி தந்திடுவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ஆயிரம் நாட்டங்கள் இருக்கிறது ரப்புல் ஆலமீனே, அது முழுவதையும் நீ நிறைவேற்றி தந்திடுவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, எங்கள் பெற்றோர்களில் யாரெல்லாம் காலம் சென்று விட்டார்களோ ரப்பே, அவர்களுடைய கபரை சொர்க்கத்தின் பூங்காவனமாக ஆக்குவாயாக.
ஆமீன்.
அவர்களுக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாவை தந்திடுவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய நன்மைகளிலிருந்து அவர்களுக்கு நன்மை கொடுத்துக் கொண்டே இருப்பாயாக.
ஆமீன்.
எங்கள் பெற்றோர்களில் யாரெல்லாம் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக, நிறைந்த வளத்தை தருவாயாக, நோயற்ற வாழ்வை தருவாயாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
அவர்களின் துவாவை பெற்ற பிள்ளைகளாக எங்களை ஆக்குவாயாக. ரப்புல் ஆலமீனே, எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்குவாயாக, தக்வா உள்ள பிள்ளைகளாக ஆக்குவாயாக.
ஆமீன். ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, இறையச்சம் உள்ள பிள்ளைகளாக ஆக்குவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, பெற்றோர்களின் பொருத்தத்தை பெற்ற பிள்ளைகளாக ஆக்குவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, நாளை நாங்கள் ரப்புல் ஆலமீனே ஒரு முக்கியமான தினத்தை சந்திக்கப் போகிறோம் ரப்பே.
ஆமீன்.
பத்ரிலே வெற்றியை கொடுத்ததை போன்று நீ வெற்றியை தருவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, நீ வெற்றியை தருவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, இதிலே வெற்றி இல்லை என்றால் நாங்கள் நஷ்டப்பட்டு விடுவோம் ரப்பே.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, எங்களுக்கு வெற்றியை கொடுத்திருவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, எல்லோரும் ரமலானிலிருந்து கேட்கிறோம் ரப்பே, மதச்சார்பற்ற கட்சிகளுக்கு வெற்றியை தருவாயாக.
ஆமீன். ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, மதச்சார்பற்ற கட்சிகளுக்கு வெற்றியை தருவாயாக.
ஆமீன். ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, இஸ்லாமியர்களை யாரெல்லாம் வெல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களோ ரப்புல் ஆலமீனே, அவர்களுக்கு நீ பாடம் புகட்டு ரப்பே.
நீ பாடம் புகட்டு ரப்பே. ரப்புல் ஆலமீனே, உன் வாசலை தவிர வேறு நாங்கள் தட்டுவதற்கு வாசல் இல்லை ரப்பே.
ஆமீன்.
எத்தனை பேர்களின் குரல்களை கேட்கிற ரப்பே.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, நீ இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பவன் ரப்பே.
ஆமீன்.
வெற்றியை நீ தீர்மானித்திருவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீனே, இஸ்லாமியர்களுக்கு சாதகமான வெற்றியை தந்திருவாயாக. ரப்புல் ஆலமீனே, இஸ்லாமியர்கள் எல்லா நேரத்திலும் ரப்புல் ஆலமீனே உன்னை நாடி கேட்கிறோம் ரப்புல் ஆலமீனே, எங்களுக்கு வெற்றியை நசீபாக்கி தந்திருவாயாக. ரப்புல் ஆலமீனே, பல நாடுகளில் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டு கிடக்கிறோம் ரப்பே. இலங்கையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ரப்புல் ஆலமீனே. ரப்புல் ஆலமீனே, ஒன்றுமே அறியாதவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலஸ்தீனிலே காலம் காலமாக கொல்லப்படுகிறார்கள் ரப்பே. காசாவிலே கொல்லப்படுகிறார்கள் ரப்பே. சிரியாவிலே பாதாதிலே கொல்லப்படுகிறார்கள் ரப்பே. ரப்புல் ஆலமீனே, நீயே இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பை தருவாயாக. ரப்புல் ஆலமீனே, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பை தருவாயாக. ரப்புல் ஆலமீனே, மாட்டுக்கறி சாப்பிட்டார் என்பதற்காக ரப்பே ஒரு ஆபீஸ் கொல்லப்பட்டார் ரப்பே. ஆபீஸை கை வைத்தவர்களை நீ என்ன செய்வாய் என்று தெரியும் ரப்பே. ரப்புல் ஆலமீனே, உன் புறத்திலிருந்து நீ வெற்றியை தீர்மானித்திருவாயாக. ரப்புல் ஆலமீனே, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பை தருவாயாக. வீட்டுக்குள்ளே சென்று நாசம் செய்தார்கள் ரப்பே. நீ பார்த்துக் கொண்டாயா இருந்தாய். எங்களின் மீது இரக்கப்படு ரப்பே. அரக்க குணம் கொண்டவர்களை அகற்றி விடு ரப்பே. இஸ்லாத்தின் மீது இரக்கப்படக்கூடியவர்களுக்கு வாய்ப்பை கொடு ரப்பே. நல்லாட்சியை கொடு ரப்பே. முழு சமூகத்திற்கும் பாதுகாப்பை கொடு ரப்பே. முழு சமூகத்திற்கும் பாதுகாப்பை கொடு ரப்பே. ரப்புல் ஆலமீனே, முந்தைய இந்தியாவை நீ உருவாக்கி கொடு ரப்பே. ரப்புல் ஆலமீனே, நல்லோர்கள் நாதாக்கள் வாழ்ந்த இந்தியாவை உருவாக்கி கொடு ரப்பே. ரப்புல் ஆலமீனே, என்ன கேட்பது என்று தெரியவில்லை ரப்பே. பதட்டத்தோடு இருக்கிறோம் ரப்பே. நீ பாதுகாப்பை கொடுத்து விடு ரப்பே. ரப்புல் ஆலமீனே, எங்கள் சமுதாயத்தில் ஒற்றுமையை தந்திருவாயாக. எங்கள் சமுதாயத்தில் கல்வியை தந்திருவாயாக. எங்கள் வியாபாரிகளுக்கு பரக்கச் செய்ய ரப்பே. தீனுடைய ஸ்தாபனங்கள் எல்லாம் வியாபாரிகளை நம்பியே இருக்கிறது ரப்பே. அவர்களுக்கு செழிப்பை கொடு ரப்பே. தொட்டதில் எல்லாம் பரக்கத் கொடு ரப்பே. அவர்களுக்கு பாதுகாப்பு கொடு ரப்பே. பாதுகாப்பு வேண்டும் என்றால் நல்லாட்சி எங்களுக்கு வேண்டும் ரப்பே. ரப்புல் ஆலமீனே, வியாபாரத்திலே பரக்கச் செய்வாயாக. தொழில்துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. ரப்புல் ஆலமீனே, எங்கள் வீட்டிலே நிம்மதியை தருவாயாக. மனைவி மக்களை கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. ரப்புல் ஆலமீனே, மனைவி மக்களை கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. ரப்புல் ஆலமீனே, எங்களிடத்திலே நிறைய பேர்கள் துஆவுக்காக வேண்டி இருக்கிறார்கள் ரப்பே. அவருடைய ஹலாலான ஹாஜாத்துக்களை நிறைவேற்றிக் கொடு ரப்பே. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடு ரப்பே. ரப்புல் ஆலமீன், ஆண் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடு ரப்பே. பெண் குழந்தை இல்லாதவர்களுக்கு பெண் குழந்தையை கொடு ரப்பே. ரப்புல் ஆலமீனே, எங்கள் சமுதாயத்தில் இருபத்தி எட்டு வயதை தாண்டிய குமர்கள் கஷ்டப்படுகிறார்கள் ரப்பே. இந்த பத்ரின் பொருட்டால் கேட்கிறோம் ரப்பே. பத்ரின் பொருட்டால் கேட்கிறோம் ரப்பே. அவர்களுக்கு நல்ல பொருத்தத்தை தந்துடுவாயாக. எங்கள் எல்லோரையும் ஹாஜியாக ஆக்குவாயாக. எங்கள் எல்லோரையும் ஹாஜியாக ஆக்குவாயாக. காபத்துல்லாவிலே தவாப் செய்கிற வாய்ப்பை தருவாயாக.
கண்மணி ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் நேரடியாக நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று நேரடியாக சொல்லுகிற பாக்கியத்தை நசீபாக்குவாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன், ஆமீன்,
ரப்புல் ஆலமீனே, எங்கள் அத்தனை பேருடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தருவாயாக.
ஆமீன்,
ரப்புல் ஆலமீனே, வாழும் போதும் கலிமாவோடு வாழ தௌஃபீக் செய்வாயாக.
ஆமீன்.
வஃபாத்தாகிற போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு எங்களை வஃபாத்தாக்குவாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
இந்த துஆவை உன் தனிப்பெரும் கிருபையால் ஏற்றருள்வாயாக.
ஆமீன்.
புனித காபாவின் பொருட்டால் ஏற்றருள்வாயாக.
ஆமீன்.
புனித ரமலானின் பொருட்டால் ஏற்றருள்வாயாக.
ஆமீன்.
நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், உத்தமர்களின் பொருட்டால் ஏற்றருள்வாயாக.
ஆமீன்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார்.
ஆமீன்.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கிஹி சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
அல்ஹம்துலில்லாஹ்.